எப்பயாவது நம்ம யோசிச்சிருக்கோமா? தினசரி நம்ம கேலண்டரை பார்க்குறோம், மேல் நோக்கு நாள் போட்டிருக்கு, கீழ் நோக்கு நாள் போட்டிருக்கு. ஆனால் அப்படின்னா என்னன்னு கூட நமக்கு தெரியாது. நல்ல நாள், நல்ல நேரம், யமகண்டம், ராகுகாலம் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நம்ம அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஆனால் அதில் இருக்க மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? நம்மளுடைய முன்னோர்கள் எதை சொல்லியிருந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான கருத்து எப்பயுமே இருக்குங்க. தினசரி நாள்காட்டியை நம்ம பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். அதில் ராகுகாலம், யமகண்டம் எல்லாம் பார்க்குறோம். ஆனால் மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள் அப்படின்ற சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்காமையே இருக்கோம். அந்த வகையில் தினசரி நாள்காட்டியில் உள்ள ஒரு விஷயம்தான் இந்த மேல்நோக்கு நாள், கீழ்நோக்கு நாள், சமநோக்கு நாள்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்த நாட்கள் எல்லாமே நாள்காட்டியில் இருக்கும். ஆனால் நம்ம அதை எப்படி நினச்சிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல் நோக்கு நாள்னா நல்ல நாள், சமநோக்கு நாள்னா சுமாரான நாள், கீழ்நோக்கு நாள்னா கெடுதலான நாள் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அது ரொம்ப தவறாக புரிஞ்சு வச்சுட்டு இருக்கோங்க. Actually மேல்நோக்கு நாள் அப்படின்னா கீழ்நோக்கு நாள், சமநோக்கு நாள் இந்த மூன்றுமே என்ன அடிப்படையில் வருது அப்படின்னா நட்சத்திரத்தின் அடிப்படையில் அமைகின்றன. நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி அந்தந்த நாள்ல என்னென்ன செய்யணும் அப்படின்னு புரிஞ்சு கொள்வதற்காக அதுக்கு முன்னாடி இந்த நட்சத்திரங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். நட்சத்திரங்கள் மொத்தம் 27. இவைகளை நம் முன்னோர்கள் ராசி மண்டல அடிப்படையில் மூன்றாக பிரித்தனர். அதாவது ஊர்த்துவ முக நட்சத்திரம், அதோமுக நட்சத்திரம், திரியமுக நட்சத்திரம் அப்படின்னு மூணா பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா, ஊர்த்துவ முக நட்சத்திரத்துல எந்த நட்சத்திரம்லாம் வருது அப்படின்னு பார்க்கலாம். 9 நட்சத்திரங்கள்: ரோகிணி, திருவாதிரை, பூசம், உத்திரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி. இந்த 9மே ஊர்த்துவமுக நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்களை கொண்ட நாட்கள் தான் மேல் நோக்கு நாட்கள் அப்படின்னு சொல்வாங்க. இந்த மேல்நோக்கு நாட்கள்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மேல்நோக்கு நாள் அப்படின்றது மேல் நோக்கி வளர்கின்ற பயிர்களுக்காக, அதாவது விதை விதைக்கிறது, மரங்களை நடுறது, மேல் நோக்கி எழும் கட்டிடங்கள், வீடு கட்டுறது, உயரமான மதில் போன்றவற்றை கட்ட ஆரம்பிக்கிறது, அதுக்கெல்லாம் உரிய நாட்கள் இந்த மேல்நோக்கு நாட்கள். ரெண்டாவதா பரணி, கிருத்திகை, ஆயில்யம், மகம், பூரம், விசாகம், மூலம், பூராடம், பூரட்டாதி இந்த 9 நட்சத்திரங்களும் அதோமுக நட்சத்திரங்கள் எனப்படும். அதாவது இந்த நட்சத்திரம் கொண்ட நாட்கள் தான் கீழ்நோக்கு நாட்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன செய்யணும் இந்த நட்சத்திரத்துல, அதாவது கீழ்நோக்கு நாட்கள்ல எந்த காரியங்கள் எல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, கிணறு வெட்டுதல், புதையல் தேடுதல், சுரங்கப் பணிகளை மேற்கொள்ளுதல், பூமிக்கடியில் வளரும் கிழங்கு வகை செடிகளை பயிரிடுதல் முதலான பணிகளை செய்வது நல்லது. அப்ப மேல் நோக்கு நாள்னா அதுல ஒரு 9 நட்சத்திரம் அடங்கியிருக்கு. மேல் நோக்கிய வேலைகளை நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த வேலைகளை செய்யணும். கீழ்நோக்கு நாட்கள்னா அடுத்த 9 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. அந்த நாட்கள்ல கீழே இருந்து, அதாவது கிணறு வெட்டுதல், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்யணும். மூன்றாவது 9 நட்சத்திரங்கள் அஸ்வினி, மிருகசீரிசம், புனர்பூசம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுஷம், கேட்டை, ரேவதி. இந்த 9 நட்சத்திரங்களை தான் திரியமுக நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த நாட்கள் தான் சமநோக்கு நாட்கள். இந்த நாட்களில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வாகனங்கள், கார், பைக் வாங்குதல், செல்ல பிராணிகள் ஆடு, மாடு, காளை வாங்குதல், சாலை அமைத்தல், வாசக்கால் வைத்தல், வயல் உழுதல் ஆகிய பணிகளை செய்வது உத்தமம். அப்போ சமநோக்கு நாட்களில் தான் நம்ம வாசக்கால் வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகளெல்லாம் நம்ம செய்யணும். மேற்கண்ட நாட்களை நினைவில் வைத்துக்கொண்டால் எந்த நாளில் என்ன காரியங்கள் செய்தால் பலன் கிடைக்கும் என்பதை எளிதாக அறிந்து கொள்ளலாம். இது போன்ற எளிமையான விஷயங்களை நாமே அறிந்து கொண்டு அந்தந்த நாட்களுக்குரிய பணிகளில் ஈடுபட்டால் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நமது முன்னோர்கள் பல விஷயங்களை மிக நுணுக்கமாக அலசி ஆராய்ந்து அனுபவபூர்வமாக விளக்கியும் வைத்துள்ளார்கள். ஆனால் நாம் தான் அதை சரியாக பயன்படுத்தாமல் அலட்சியமாக விட்டுவிடுகிறோம். இது போன்ற நல்ல விஷயங்களை, சிறு சிறு தகவல்களை நம் சந்ததியர்களுக்கும் நாம் எடுத்துரைத்தால் அவர்களின் தொழில்களுக்கும் வாழ்க்கைக்கும் மிக உறுதுணையாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.